வணக்கங்கண்ணா.
சொல்லுங்க.
நாங்கள் பழனி மாப்பிள்ளை யூடியூப் சேனல்லேருந்து வரோம். நீங்கள் பழனி மாப்பிள்ளை யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா?
ஆ, ஃபாலோ பண்ணிருக்கேன்.
பண்ணியிருந்தா உங்களுக்கு இந்த பிரியாணியும் 200 ரூபா பணமும் கொடுப்போம்.
200 ரூபா பணமா? இன்னைக்கு வாட்டர் காய்ச்சி.
ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? ஃபோனில் காட்டுங்க.
ஃபோன் டிஸ்பிளே போயிடுச்சுங்க, கடையில் கொடுத்துருக்குறேன்.
அப்படிங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? சரி, நீங்கள் ஃபோனை காமிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிரியாணி மட்டும்தான் கொடுப்போம்.
2 hours later.
என்ன மச்சான், யூடியூப்ல எல்லாம் ஒரே ட்ரெண்டிங்காட்ட தெரியுது.
நானே இப்போ ட்ரெண்டிங்.
ஏ பழனி மாப்பிள்ளையில ஓட்டு உன்னை போட்டு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்கானே, இது தெரியாம நீ இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற?
ஹலோ மக்களே, நான் உங்கள் பழனி மாப்பிள்ளை பேசுகிறேன். இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே ஒருத்தர் தனியாக உட்காந்து சோகமாக புக் படிச்சுட்டு இருந்தாரு. ஏன் உட்காந்துருக்கீங்க, எதுக்கு உதவி வேணுமான்னு கேட்டேன். அப்படிங்கன்னு கேட்டேன்.
இன்னும் இல்லைங்க.
அதனால நம்ம சார்பாக சாப்பாடு என்ன மக்களே, அவருக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து உதவியாச்சு. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். கொண்டே அவரோட குழந்தைகளுக்கு கொடுத்து சாப்பிட்றேன்னு. அப்படி நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க மக்களே.
விஜய் கொடியாத்தான் இருக்கணும்ல மாப்பிள்ள உனக்கு.
அடங்கக்கால ஓழி.
நான் யார் இறைவா, விடை தாயிறை.